எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ் தமிழகத்துல நடந்த ரொம்ப வித்தியாசமான வழக்கு. இன்ஃபேக்ட் இதை நான் மட்டும் சொல்லுங்க, கோர்ட்டே கோர்ட் டாக்குமெண்ட்ஸ்லயே என்ன மென்ஷன் ஆயிருக்குன்னா இந்த கேஸ ரேரஸ்ட் கேஸ்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவோட முடிவுல உங்களுக்கே புரிய வரும் இது எந்த அளவுக்கு ரேரஸ்ட் கேஸ்னு. ஆனந்தன் இவரு திருப்பூர்ல இருக்க ஜே ஜே கம்பெனின்ற ஒரு பனியன் கம்பெனில வேலை செஞ்சுட்டு வராரு. இதே ஜே ஜே கம்பெனில வேலை செய்யறவங்க தான் மணிமேகலை. மணிமேகலைய முதல் முதல்ல ஆனந்தன் இந்த ஜே ஜே கம்பெனில தான் மீட் பண்றாரு. ஒரே கம்பெனில ரெண்டு பேரும் வேலை செய்யறதுனால ரெண்டு பேரும் மீட் பண்றதுக்கான பேசுறதுக்கான வாய்ப்பு உருவாச்சு. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா பேச ஆரம்பிச்சாங்க, பழக ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் காதல் வயப்பட்டாங்க. காதலுக்கு அடுத்து என்ன, கல்யாணம் தான். சோ ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆயிடுச்சு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா அபிஷியல் டாக்குமெண்ட்ஸ்லயே இந்த ஃபேஸ் மட்டும் மிஸ்டீரியஸா இருக்கு. கல்யாணத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல என்ன சண்டையோ பிரச்சனையோ இல்ல என்ன பஞ்சாயத்தோ தெரியல. ஆனா கல்யாணம் ஆன ஏழாவது நாள் மணிமேகலை ஆனந்த வீட்டுல இருந்து மிஸ்ஸிங். ஆனந்தனும் மணிமேகலையை எங்கெங்கயோ தேடுறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுக்கறாரு. ஆனா மணிமேகலைய கண்டுபிடிக்க முடியல. ஆனந்தன் மணிமேகலைய திருப்பூர்ல தேடிட்டு இருக்க சமயத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அஞ்சாம் தேதி ஏப்ரல் மாசம் வெள்ளாக்குளம் என்ற கிராமத்து பக்கத்துல நாலுக்கனி அப்படின்ற ஒரு பாலம் இருக்கு. இந்த பாலம் வழியா அன்னைக்கு போற ஒரு நபர் ஒரு கருகிய உடலை கண்டுபிடிக்கிறாரு. அந்த உடலை பார்த்தா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயதுடைய ஒரு பொண்ணு மாதிரியே இருக்கு. ஆனந்தனுக்கு மணிமேகலையோட சொந்த ஊர் எது, அந்த பொண்ணோட அப்பா அம்மா யாரு, அவங்க எங்க வளர்ந்தாங்க, அவங்க சின்ன வயசுல என்ன நடந்துச்சு என்பதை பத்தி எதுவுமே தெரியாது. அதனாலதான் ஆனந்தனால திருப்பூரை தவிர வேற எங்கேயும் மணிமேகலைய தேட முடியல. இன்ஃபேக்ட் போலீசார்கிட்டயுமே இந்த டீடைல்ஸ் இல்லாததுனால மார்ச் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டோட இன்வெஸ்டிகேஷனை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் க்ளோஸ் பண்ணி அப்ராக்சிமேட்டா ஒரு மாசம் கழிச்சுதான் நாலுக்கனி பாலத்துக்கு கீழே இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயதுடைய ஒரு பொண்ணோட கருகிய சடலம் கிடைக்குது. இந்த கேஸை பத்தி ஃபர்தரா நம்ம ப்ரொசீட் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல மணிமேகலை யாருன்றத தெரிஞ்சுப்போம். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகால இசவான் குளம்ன்ற கிராமத்துல பிறந்தவங்க தான் மணிமேகலை. இவங்களோட அப்பா பேரு மூக்கன், அம்மா பேரு கன்னிமாரியாள். மணிமேகலைக்கு மூணு வயசு இருக்கும் போதே இவங்களோட குடும்பத்துல பெரிய பிரச்சனை வருது. அதனால கன்னிமாரியாள் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட குழந்தை மணிமேகலையும் கூட்டிக்கிட்டு அந்த ஊரை விட்டே வந்துடுறாங்க. இப்படி ஊரை விட்டு வெளியே வந்த கன்னிமாரியாள் திருப்பரங்குன்றம் என்ற இடத்துல தன்ராஜ் என்ற நபரை சந்திக்கிறாங்க. இந்த சூழல்ல கன்னிமாரியாளுக்கு தன்ராஜ பிடிச்சிருது, தன்ராஜுக்கும் கன்னிமாரியால பிடிச்சிருது. சோ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா தன்ராஜ் இருக்க ஊரான திருப்பூருக்கு வராங்க. திருப்பூர்ல அவங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. திருப்பூர்ல தன்ராஜ் பெயிண்டிங் வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. கன்னிமாரியால் பிரைவேட் கம்பெனிஸ்ல தினக்கூலிக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மகனும் பிறக்கிறாரு. முதல்ல இவங்க ரெண்டு பேரும் வர காசை வச்சு மணிமேகலைய கொஞ்சம் கொஞ்சமா படிக்க வைக்கிறாங்க. மணிமேகலை இதுக்கு முன்னாடி பட்டுக்கோட்டையில தான் படிச்சுட்டு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு சில காரணங்களால படிப்பை நிறுத்திட்டாங்க. பனியன் கம்பெனிஸ்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கதான் ஆனந்தனையும் மீட் பண்ணிருக்காங்க. கல்யாணமும் பண்ணிட்டாங்க. ஆனந்தனோட திருமணம் செஞ்ச ஏழாவது நாள் மணிமேகலை ஆனந்தனை விட்டு பிரியிறாங்க. ஆனந்தன் கிட்ட சொல்லாம கொள்ளாம நேரா அவங்களோட சொந்த கிராமமான பேரூர் கிராமத்துக்கு போயிடுறாங்க. இந்த கிராமத்துல தான் கன்னி மாரியாளுக்கு ஒரு சொந்த வீடும் இருக்கு. கன்னி மாரியாலும் அந்த வீட்டுல தான் ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்காங்க. சோ ஆனந்தனை விட்டு நேரா அந்த வீட்டுக்கே போயிட்டாங்க மணிமேகலை. மணிமேகலை இப்ப பேரூர் கிராமத்துல இருக்கிறது ஆனந்தனுக்கு தெரியாது. அதனால பயந்து போன ஆனந்தன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அண்ட் போலீஸ்க்கும் எந்த தகவலும் கிடைக்காததுனால அவங்களும் மார்ச் மூணாம் தேதியே இன்வெஸ்டிகேஷனை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரி, பேரூர் கிராமத்துக்கு மணிமேகலை போனாங்கல்ல, அதற்கு பிறகு என்ன ஆச்சுன்னா அவங்க அந்த கிராமத்துக்கு போன அடுத்த சில நாட்கள்லயே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அம்மா இறந்த பிறகு மணிமேகலைக்கு அந்த கிராமத்துல இருக்க பிடிக்கல. சோ மணிமேகலை என்ன பண்றாங்கன்னா அதே கிராமத்துல இருக்க கோயில் பிள்ளை என்ற நபருக்கு அவங்க அம்மாவோட வீட்டை வித்துட்டு கோயில் பிள்ளை கிட்ட இருந்து காசையும் வாங்கிக்கிட்டு மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி திருப்பூருக்கு போறதா அவங்க சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பேரூர் கிராமத்துல இருந்து கிளம்புன மணிமேகலை திருப்பூருக்கும் போல ஆனந்தன் வீட்டுக்கும் வரல. இப்படி மணிமேகலை அந்த கிராமத்துல இருந்து கிளம்புன பத்தாவது நாள் தான் ஏப்ரல் மாசம் அஞ்சாம் தேதி தான் ஒரு கருகிய பெண்ணோட உடல் நாலுக்கண்ணி பாலத்துக்கு கீழே கிடைக்குது. முதல்ல இந்த உடல் பயங்கரமா எரிஞ்சிருந்தது, as well as அழுகியும் இருந்தது. அதனால இந்த உடலை போலீஸால சரியா ஐடென்டிஃபை பண்ண முடியல. அண்ட் இந்த உடலுக்கு பக்கத்துல போலீஸ்க்கு கிடைச்ச சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னன்னா ஒரு சிரஞ்சி, அப்புறம் கெட்டியான ரத்தம். இந்த கெட்டியான ரத்தம் என்ன குறிக்குதுன்னா இந்த உடல்ல ஏற்கனவே ஏதோ இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு, அதுல இருந்து வழிஞ்ச ரத்தம் தான் இதுன்றத கிளியரா காட்டுது. இந்த பொண்ணோட உடலை போலீஸ் ரெக்கவர் பண்றாங்க. அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு ஸ்ரீ வைகுண்டத்துல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் சுப்பையா தான் அட்டாப்சி பண்றாரு. இவர் இந்த உடலை அட்டாப்சி பண்ணும் போது என்ன கண்டுபிடிக்கிறார்னா இந்த பெண்ணோட உடல் கருகி இருந்தாலும் கழுத்துக்கு பக்கத்துல லிகேச்சர் மார்க்ஸ் இருக்கு, கழுத்து நெரிக்கப்பட்டதற்கான தடயம் இருக்கு. இதை தாண்டி அந்த பொண்ணு கருவுற்று இருக்காங்க. அந்த பொண்ணோட வயித்துல ஆறுல இருந்து எட்டு வாரங்களுடைய கரு வளர்ந்துட்டு இருக்கு. இதை தவிர அந்த பெண்ணோட உடல்ல எக்ஸ்டர்னல் இன்ஜுரிஸ்லாம் இருக்கு. கத்தி போன்ற ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்ஸை வச்சுதான் அந்த எக்ஸ்டர்னல் இன்ஜுரிஸ்லாம் நடந்திருக்கு. டாக்டர்ஸ் இந்த உடல்ல இருக்க உறுப்புகளை கெமிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் அனுப்புறாங்க. இந்த கெமிக்கல் எக்ஸாமினேஷன்ல இந்த பொண்ணோட உடல் உறுப்புகள்ல எந்த பாய்சனும் இல்லைன்றது கிளியரா வந்துருச்சு. சோ இந்த பொண்ணை யாரோ கத்தியால குத்தி கழுத்தை நெரிச்சு கொன்னு இருக்காங்கன்றது கிளியரா அட்டாப்சி ரிப்போர்ட்ல தெரிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு இந்த பெண்ணுடைய உடலை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திருக்காங்க. இந்த பெண்ணுடைய ஐடென்டிட்டியை போலீசாரால கண்டுபிடிக்க முடியாத காரணத்தினால இந்த பெண்ணுடைய உடலை போட்டோகிராஃப் மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்களோட உடலை புதைச்சிடுறாங்க. இதற்கு பிறகு இந்த கேஸை ஃபர்தரா இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது தான் போலீஸ்க்கே தெரிய வருது, திருப்பூர்ல மணிமேகலைன்ற ஒரு பொண்ணு காணோன்னு. அந்த பொண்ணை பத்தி போலீஸ் இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது தான் தெரிய வருது அவங்க கடைசியா பேரூர் கிராமத்துக்கு வந்திருக்காங்கன்றது. போலீஸ் என்ன பண்றாங்கன்னா பேரூர் கிராமத்து மக்கள் கிட்டயும் அந்த பொண்ணோட சொந்தக்காரங்க கிட்டயும் இந்த எரிஞ்ச உடலோட போட்டோஸ காட்டுறாங்க. ஆனா யாராலையும் இந்த எரிஞ்ச உடலை மணிமேகலையோட கனெக்ட் பண்ண முடியல. அவங்களால இந்த உடலை ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த உடல் எரிஞ்சிருக்கு, அழுகியும் இருக்கு. இந்த சூழல்ல தான் சண்முகராஜ் என்ற நபர்கிட்ட இந்த போட்டோவை காட்டும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, சார் என்னாலேயும் இந்த போட்டோல இருக்க உடல் யாருதுன்னு கண்டுபிடிக்க முடியல சார். ஆனா அந்த பொண்ணோட ட்ரெஸ் இருக்குல்ல, அது பார்க்க மணிமேகலை போடுற ட்ரெஸ் மாதிரியே இருக்கு சார் அப்படின்னு சண்முகராஜ் சொல்லிடுறாரு. சண்முகராஜ் யாருன்னா மணிமேகலையோட அம்மா கன்னிமாரியால் இருக்காங்களே அவங்களோட சகோதரியோட கணவன். கன்னிமாரியால் சில நாட்களுக்கு முன்னாடி இறந்த பிறகு மணிமேகலை சண்முகராஜோட வீட்டுல தான் தங்கி இருந்திருக்காங்க. அவரோட வீட்டுல இருந்து தான் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி கடைசியா திருப்பூருக்கு கிளம்பி போயிருக்காங்க. சண்முகராஜ் தான் மணிமேகலை கடைசியா பார்த்த நபர். அவர் இப்படி போலீஸ் கிட்ட சொன்ன உடனே போலீஸ்க்கு ஒரு வேலை இறந்தது மணிமேகலையா இருக்குமோன்ற டவுட் வந்துச்சு. பட் கையில இருக்க எவிடன்ஸை வச்சு போலீஸால இறந்த பொண்ணு மணிமேகலன் ப்ரூவ் பண்ண முடியாது. அதனால போலீஸ் என்ன பண்றாங்கன்னா பேரூர்ல இருந்து ஸ்ட்ரைட்டா திருப்பூருக்கு போறாங்க. அங்க ஆனந்தன் கிட்ட அவங்களோட கல்யாண போட்டோவை வாங்கிக்கிறாங்க. அண்ட் டாக்டர் சுப்பையா மணிமேகலையோட உடலை அட்டாப்சி பண்ணும் போதே என்ன செஞ்சிருக்காருன்னா அந்த பொண்ணுடைய மண்டவோட ஸ்கல்ல தனியா எடுத்து வச்சிருக்காரு. அந்த ஸ்கல் அவரு புதைக்க அனுப்பல. அதற்கான காரணம் என்னன்னா ஆல்ரெடி அவருக்கு கிளியரா தெரியும் இந்த பொண்ணோட உடலை ஐடென்டிஃபை பண்ண முடியாது, அட்லீஸ்ட் ஸ்கல் இருந்தா மண்டவோடு இருந்தா அதை வச்சு சூப்பர் இம்போசிஷன் டெக்னிக்கை வச்சு இறந்த பொண்ணு யாருன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அதற்காக தான் அவரு அந்த உடலோட ஸ்கல்ல பிரிசர்வ் பண்ணியிருக்காரு. அந்த உடலோட மண்டை ஓடம் மணிமேகலையோட போட்டோவும் சென்னை ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பப்படுது. இங்க ஃபாரன்சிக் லேப்ல இந்த மண்டை ஓட்டையும் போட்டோவையும் செக் பண்ணவங்க என்ன சொன்னாங்கன்னா இறந்தது மணிமேகலை தானே கன்ஃபார்ம் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த ரிப்போர்ட் பிரகாரம் போலீஸ்க்கு கிளியரா தெரிஞ்சிருச்சு இறந்தது மணிமேகலை தானே. சோ மணிமேகலையோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட மறுபடியும் போலீஸ் அந்த பொண்ணை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வேற யாருன்னா பிரச்சனை இருந்துச்சா, அந்த பொண்ணுக்கும் வேற ஒருத்தருக்கும் முன்பகை இருந்துச்சான்னு விசாரிக்கிறாங்க. அப்ப சண்முகராஜ் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாருன்னா, சார் அந்த பொண்ணு அவங்க அம்மாவோட வீட்டை கோயில் பிள்ளைன்ற நபருக்கு வித்துட்டாங்க. இந்த வீட்டை வித்ததுல அவர் ஒரு பத்தாயிரம் ரூபாய் மணிமேகலைக்கு பாக்கி தரணும். இந்த பொண்ணு அவங்க கிட்ட ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அவரு அந்த காசை தந்தப்பாடே இல்ல சார் அப்படின்னு போலீஸ் கிட்ட சொன்னாரு. இதை அடிப்படையா வச்சு போலீஸ் என்ன பண்றாங்கன்னா கோயில் பிள்ளை, அவரோட பையன் பாலசுப்ரமணியம், அப்புறம் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் குருந்தன், தாசன், ஜெயக்குமார், இப்படி அஞ்சு பேரையும் அவங்களோட விதத்துல விசாரிக்கிறாங்க. அப்ப இந்த அஞ்சு பேரும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. இந்த அஞ்சு பேரும் போலீஸ் கிட்ட என்ன கன்ஃபர்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, சார் அந்த பொண்ணு அந்த பத்தாயிரம் ரூபாய் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, அதனாலேயே அந்த பொண்ணு மேல எங்களுக்கு பயங்கரமான காண்டு. என்னோட பையன் பாலசுப்ரமணியன் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி அந்த பொண்ணு கிட்ட தனியா பேசியிருக்கான். அந்த பொண்ணு கிட்ட பேசுற விதத்துல பேசி அந்த பொண்ணை மயக்கி ஏப்ரல் நாலாம் தேதி எங்க வீட்டுக்கு வான்னு சொல்லியிருக்கான். ஏப்ரல் நான்காம் தேதி அந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு வரப்போறா. ஏப்ரல் மூணாம் தேதி அந்த பொண்ணை எப்படி கொலை பண்றதுன்னு பிளான் போட்டோம். நானு, என் பையன், என்னோட ரிலேட்டிவ்ஸ் அஞ்சு பேரும் சேர்ந்து தான் அந்த பிளானை போட்டோம். நாங்க பிளான் பண்ண மாதிரியே அந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்தா. அன்னைக்கு நைட் எட்டு மணிக்கு பாலசுப்ரமணியன் தான் அந்த பொண்ணை ஐயாதுரை பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டிட்டு போனா. அங்க இவங்க ரெண்டு பேரும் தூத்துக்குடிக்கு பஸ் ஏறினாங்க. தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இவங்க பஸ் ஏறுறதுக்கு முன்னாடியே இவங்க வரத்துக்காக ஜெயக்குமாரும் குருந்தனும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. தூத்துக்குடிக்கு இவங்க ரெண்டு பேரும் ரீச் ஆன பிறகு மொத்தம் நான்கு பேரும், அதாவது மணிமேகலை, பாலசுப்ரமணியம், ஜெயக்குமார், குருந்தன், இவங்க நாலு பேரும் திருநெல்வேலி பஸ் ஏறினாங்க. நடு ராத்திரியில வெள்ளாக்குளம் கிராமத்துக்கிட்ட இறங்குனாங்க. அங்க நாலுக்கனி பாலத்து பக்கத்துல ஜெயக்குமார் அந்த பொண்ணோட கழுத்தை நெரிச்சான். குருந்தன் அந்த பொண்ணோட சத்தம் யாருக்கும் கேட்காம இருக்கணும்ன்றதுக்காக வாயை பொத்துனா. பாலசுப்ரமணியம் என்னோட பையன் அந்த பொண்ணோட கழுத்தை வெட்டினா. அதற்கு பிறகு அந்த பொண்ணு இறந்த பிறகு எல்லாரும் அந்த பொண்ணோட உடல்ல பெட்ரோலை ஊத்தி எரிச்சிட்டாங்க. அந்த பொண்ணோட உடல் எரிஞ்ச பிறகு அந்த பொண்ணோட உடலை புதர் பக்கத்துல தள்ளி விட்டாங்க. இதுதான் இந்த அஞ்சு பேரும் போலீஸ் கிட்ட கொடுத்த கன்ஃபெஷன். நீதிமன்றமும் இந்த வழக்கை விசாரிக்குது. நீதிமன்றம் இந்த வழக்குல என்ன தீர்ப்பு தராங்கன்னா, மணிமேகலை கொல்லப்பட்டாங்க, அது உண்மைதான், அது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனா இவங்க அஞ்சு பேர் தான் கொன்னாங்கன்றதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லையே. ஏன்னா இந்த அஞ்சு பேரு போலீஸ் கிட்ட தான் கன்ஃபெஷன் சொல்லியிருக்காங்க. ஆனா கோர்ட்ல வந்து கன்ஃபஸ் பண்ணல, நாங்க இந்த கொலையை பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. இதை தவிர போலீஸ் கிட்ட இவங்க தான் இந்த கொலையை செஞ்சாங்கன்றதுக்கான ஒரு சின்ன ஆதாரம் கூட கிடையாது. அதனால இவங்க எல்லாரையும் ட்ரையல் கோர்ட் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி இருபதாம் தேதி விடுவிக்க சொல்லி தீர்ப்பு வழங்கிருச்சு. ஏண்டா கதையே முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல என்னடா வழக்கு இருக்கு, இது என்னடா வித்தியாசமான கேஸ்ன்னு கேட்டீங்கன்னா, இவங்க விடுவிக்கப்பட்டு நான்கு வருஷம் கழிச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா மணிமேகலையோட உடல் கண்டுபிடிக்கப்பட்டு ஒன்பது வருஷம் கழிச்சு மும்தாஸ் பேகம் அப்படின்ற ஒரு பொண்ணு இதே பேரூர் கிராமத்துக்கு வராங்க. இந்த மும்தாஸ் பேகம் மணிமேகலையோட சொந்தக்காரங்க கிட்ட போறாங்க. நான் தான் மணிமேகலை, உங்க எல்லாரையும் பார்க்க வந்திருக்கேன்னு சொல்றாங்க. இந்த மும்தாஸ் பேகத்தை பார்த்தா அச்சசல் மணிமேகலை மாதிரியே இருக்கு. மணிமேகலை மாதிரி தான் குரலும் இருக்கு, மணிமேகலை மாதிரி தான் பேசுதும் வேற. சோ கிராமத்து மக்களுக்கே இந்த பொண்ணை பார்த்த உடனே சரியான ஷாக். ஏன்னா இவ்வளவு நாளும் கிராமத்து மக்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, கோயில் பிள்ளையும் அவனோட பையனும் அவனோட சொந்தக்காரங்களும் சேர்ந்துதான் மணிமேகலையை கொன்னுட்டாங்க, கொன்னுட்டு கோர்ட்ல இருந்தே தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தையே வெறுத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்போ ஒன்பது வருஷம் கழிச்சு ஒரு பொண்ணு வந்து நான் தான் மணிமேகலைன்னு சொல்றா. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி மணிமேகலை அந்த கிராமத்தை விட்டு கிளம்புனாங்களே, திருப்பூருக்கு போறதா சொல்லிட்டு கிளம்புனாங்களே. ஆனா அவங்க திருப்பூருக்கு போல, அதுக்கு பதிலா சென்னைக்கு போனாங்க. சென்னையில ஷாஜகான்ற ஒரு இஸ்லாமியரை சந்திச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் திருமணமும் செஞ்சிருக்காங்க. இந்த திருமணத்துக்காக மணிமேகலை இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆயிருக்காங்க. மும்தாஸ்னு அவங்களோட பேரையும் மாத்திருக்காங்க. இந்த தம்பதியருக்கு ரெண்டு குழந்தையும் பிறந்திருக்கு. அதற்கு பிறகு சென்னையிலேயே அவங்க வாழ்ந்திருக்காங்க. இப்படி ஒன்பது வருஷம் கழிச்சு நம்மளோட ஊரை போய் பார்த்துட்டு வரலான்னு மணிமேகலா அவங்களோட ஊருக்கு போயிருக்காங்க. அப்போதான் இந்த விஷயம் எல்லாமே தெரிய வந்திருக்கு. இதற்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, ஊர் மக்களோட கோரிக்கையை வேண்டி தூத்துக்குடி கலெக்டர் ஆபீஸ்க்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. அதாவது என்ன கொன்னுட்டதா சொல்லி, அதுவும் என்ன மயக்கி என்ன வேற ஒரு இடத்துக்கு வர வச்சு கொன்னுட்டதா சொல்லி எங்க ஊர்ல ஒரு குடும்பத்தையே அஞ்சு வருஷம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ஏழுல தான் அந்த குடும்பமே ரிலீஸ் ஆகி வெளியே வந்திருக்கு. அதுவும் போலீஸ் இந்த இன்வெஸ்டிகேஷனோட ஆரம்ப கட்டத்துல இல்லீகலா கஸ்டடியில வச்சு இந்த குடும்பத்தை துன்புறுத்தி இருக்காங்க. அதனால அவங்களுக்கு காம்பன்சேஷன் தாங்கன்னு தூத்துக்குடி கலெக்டர் கிட்ட மணிமேகலை ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அவர் அந்த கம்ப்ளைண்ட்டை ஏத்துக்கல. அதுக்கு பதிலா அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு தூத்துக்குடியோட சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் கிட்ட போக சொல்றாரு. சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் என்ன பண்றாருன்னா அதை விசாரிச்ச போலீஸ் ஸ்டேஷனுக்கே போக சொல்றாரு. அதை விசாரிச்ச போலீஸ் ஸ்டேஷன் கிட்டயே எப்படி நீதி கிடைக்கும்? அதனால மணிமேகலை என்ன பண்றாங்கன்னா கோர்ட்ல ஒரு கேஸ போடுறாங்க. இந்த வழக்கை விசாரிச்ச கோர்ட் என்ன பண்ணுதுன்னா நிஜமாவே உயிரோட இருக்கிறது மணிமேகலை தானான்னு செக் பண்ண விரும்புது. ஆனா மணிமேகலையோட அம்மா ஆல்ரெடி இறந்துட்டாங்க. சோ கோர்ட் என்ன பண்றாங்கன்னா மணிமேகலையோட பயாலஜிக்கல் ஃபாதரான மூக்கனை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. தேடி கண்டுபிடிச்சு இந்த பொண்ணு உங்க பொண்ணான்னு கேக்குறாங்க. ஆனா அவரு எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லிடுறாரு. நான் என்னோட பொண்ணை மூணு வயசுல தான் பார்த்தேன், அதற்கு பிறகு அந்த பொண்ணை பார்க்கவே இல்லைன்னு சொல்லிடுறாரு. அதற்கு பிறகு மணிமேகலையோட பிளட் சாம்பிள்ஸையும் மூக்கனோட பிளட் சாம்பிள்ஸையும் எடுத்து டிஎன்ஏ செக் பண்றாங்க. அதுல ரெண்டு டிஎன்ஏவும் மேட்ச் ஆகுது. மூக்கனோட குழந்தை தான் மணிமேகலைன்னு வருது. இதுல இருந்து கிளியரா என்ன தெரியுதுன்னா நிஜமாவே மணிமேகலை கொல்லப்படல, அங்க நாலு கனி பாலத்து கீழே கிடைச்சது வேற ஒரு பெண்ணோட சடலம். ஆனா இப்படி நடக்கப்படாத கொலைக்காக போலீஸ் கோயில் பிள்ளையோட குடும்பத்தை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்கள டார்ச்சரும் பண்ணிருக்காங்க. இதை கண்டிச்சு கோர்ட் என்ன தீர்ப்பளிக்குதுன்னா இந்த டார்ச்சருக்கு உள்ளாக்கப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் நான்கு லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் தரணும்ன்ற தீர்ப்பளிக்குது. இந்த வழக்கை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.